ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி வெள்ளி, அதுவும் ஆடி 4வது வெள்ளிக்கிழமை கருட பஞ்சமியாக நம்மளுக்கு வருகிறது. இந்த ஒரே ஒரு மை போதுங்க, உங்கள்கிட்ட இந்த உலகமே வசமாகும். அந்த மை இருந்தது அப்படின்னா பண வசியம் ஏற்படும். அதே மாதிரி உறவினர்களுக்கிடையே நீங்கள் சண்டை சச்சரவுகள் அப்படின்னா அவங்களுக்கிடையே இருக்கக்கூடிய உறவுகளும் உங்களுக்கு சமாதானமாகும். கணவன் மனைவிகளுக்கிடையே சண்டை சச்சரவுகள் அப்படின்னாலும் இந்த ஒரு மை போதுங்க, அனைத்தையும் உங்களுக்கு வசியப்படுத்தி கொடுக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மையை தான் அது எப்படி தயாரிக்கணும், அதுவும் நாளைய தினத்துல நாம செய்வது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் 4வது வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதுவும் கருட பஞ்சமியாக வருகிறது. கருடாழ்வாரை எப்படி நாம வழிபாடு செய்யணும், குறிப்பாக ஒரு ரச்சை ஒன்று கட்ட சொன்னேன், அது எப்படி கட்டணும் அப்படிங்கிறத பற்றி தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் அட்டாச் பண்ணுறேன், அதையும் செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி 4வது வெள்ளிக்கிழமை அம்பாளை வழிபாடு செய்யக்கூடியது. கௌரி அம்பாளையே நாம வழிபாடு செய்யலாம். கருடாழ்வாரை வழிபாடு செய்வதும் அம்பாளை வழிபாடு செய்வதும் ஒன்றே. அதனால ரெண்டையும் போட்டு நீங்க குழப்பிக் கொள்ள வேண்டாம். மாலை 6 மணிக்கு மேல உங்க பூஜை அறையில எந்த அம்பாள் படமாக இருந்தாலும் நல்ல மங்களகரமாக மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு நெய் தீபமாக ஏற்றி கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வச்சு இந்த மையை வந்து நீங்க தயார் பண்ணணும். என்ன அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல குங்குமப்பூ, இது வந்து நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா அதை வந்து அரைச்சிக்கோங்க. இந்த குங்குமப்பூவை வந்து, இந்த குங்குமப்பூ மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவு, ஆனால் அதற்கான ரிசல்ட்டு உங்களுக்கு கை மேலே கிடைக்குங்க. அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் இந்த மையை தயார் பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு பலனளிக்கக்கூடியது. குங்குமப்பூ கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நீங்கள் இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை பண்ணியிருக்கிறீங்க குங்குமப்பூவால் அப்படின்னா அந்த குங்குமப்பூவை கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். வச்சுட்டு அதற்கப்புறம் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா பவுட்ரு பண்ணி போட்டுக்கோங்க. பசு நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கோங்க. நாட்டு பசு நெய்யாக இருந்தால் ரொம்ப விசேஷம், இல்லைன்னா பசு நெய்யை போட்டுக்கலாம். ஜவ்வாது கொஞ்சம், புனுகு கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு மை போல் ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் வந்து அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த குங்குமப்பூ வந்து திட்டு திட்டா இல்லாமல் நல்லா மை போல் நல்லா அரைச்சி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து உங்களுடைய பூஜை அறையில் வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு, நான் இந்த திலகம் இட்டு கொள்ளும் போதெல்லாம் என்னுடைய பண தட்டுப்பாடுகள், நான் எந்த பிரச்சனைக்காக இதை நான் வைத்து கொண்டாலும் அது கண்டிப்பாக ஈடேற வேண்டும் அப்படின்னு மனதார உங்களுடைய குல தெய்வத்தையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிட்டு மகாலட்சுமி படம் இல்லைன்னா அம்பிகையினுடைய படம் இருக்குதுன்னா பாதத்தில் வச்சுட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு அம்பாளை அர்ச்சனை செய்து விட்டு உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்போ இந்த மையை வந்து நாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை எப்ப எல்லாம் நம்ம நெத்தியில் வச்சுட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டு கேஸு இது மாதிரி போகிறவங்களும் நீங்கள் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா தீர்ப்பு வந்து உங்கள் பக்கம்தான் இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ ஒரு பண வசியம் ஏற்படணும் அப்படின்னா தினமும் நீங்கள் இதை நெத்தியில் வச்சுட்டு போகிறப்போ நிச்சயம் பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த மையை நீங்கள் வந்து நாளைய நாளில் நீங்கள் தயாரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. சரி, எங்களால் வந்துட்டு அந்த 6 மணி இன்னுமுமே நம்மளுக்கு கூடுதல் சிறப்பான ஒரு பலன் கிடைக்க வேண்டும் அப்படின்னா இரவு 8 to 9 அப்படிங்கிற சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அதுவும் நாளைய தினத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரைக்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. வருஷத்துல பார்த்தீங்க அப்படின்னா 2024, இதுல கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 6 6 சுக்கனக்கூடிய எண். அதனால அந்த சுக்கிரஹோரை நேரத்துல இந்த மையை தயாரித்தோம் அப்படின்னா அதற்கு அவ்வளவு சக்தி உண்டு. நீங்க எல்லாமே வசியப்படுத்தலாம், ஆனா நல்லதற்கு மட்டும்தான் நாம பயன்படுத்த வேண்டும். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இயற்கைக்கு புறம்பாக நம்ம பயன்படுத்தும் பட்சத்தில் அதற்குண்டான விளைவுகளையும் நாம அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். இதை வந்து நீங்க உங்க பூஜை அறையிலேயே வச்சிருங்க. நீங்க குளிச்சுட்டு தினமும் பூஜை பண்ணும்போது இதை நெத்தியில இட்டு கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க உடம்பும் மனதும் சுத்தமாக இருக்கும் நேரத்துல மட்டும்தான் இதை வச்சுக்கணும். நீங்க வந்து தாம்பத்தியத்துல ஈடுபட்டுட்டு அதற்கப்புறமாக அதை வச்சுக்கிறதெல்லாம் நல்லதில்லை. தலையோட ஸ்நானம் பண்ணிட்டு அதற்கப்புறம் கூட நீங்க இந்த திலகத்தை வந்து வைத்து கொள்ளலாம். இதை வைக்கும்போது தினமும் நீங்க வேலைக்கு போறவங்க இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா தினமும் வச்சுட்டு போகும்போது உங்களுக்கு தொழில் பெருகி புதிய கஸ்டமர்கள் வந்து அதன் மூலமாக உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். பணத்தை வசிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மைக்கு இருக்கிறது. அதனால இதை வந்து ரொம்ப கவனமா நாம கையாளணும். நிறைய பேர் வந்து இந்த மை போடுங்க அந்த மை போடுங்க அப்படிலாம் சொல்றாங்க. எனக்கு அது எப்படின்னு தெரியல. ஆனா நிஜமா இந்த மையை நீங்க தயார் பண்ணி ஒரு 1 வீக் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதற்கப்புறம் பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. லாபம் ஒரு 200 ரூபா கிடைக்குதுன்னா 2000 ரூபா லாபம் கிடைக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அப்ப எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதுல மகாலட்சுமிக்கு பிடித்த பொருட்களை தான் நாம சேர்த்திருக்கிறோம். குங்குமப்பூ, புனுகு, பச்சை கற்பூரம், பசு நெய், ஜவ்வாது, இது 5 பொருட்களுமே ரொம்ப விசேஷம். ஏன் நாம 5 பொருட்களை சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நாளைக்கு கருட பஞ்சமி, பஞ்சமி அப்படின்னாலே பஞ்சபூதங்கள் 5. அந்த 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில நாம இந்த 5 பொருட்களையும் சேர்த்து ஒரு வசிய மை தயாரிக்கும் போது, அதுவும் சுக்கிரஹோர நேரத்துல நாம செய்யும் போது, இந்த மைக்கு நாம எதை நினைச்சு நெத்தியில வைக்கிறோமோ அந்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால யாருமே நாளைய தினம் இந்த நேரத்தை தவற விடாமல் இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களை வச்சு மை தயாரிச்சு வச்சுக்கோங்க. சரிம்மா, இந்த மை தீந்து போச்சு, மறுநாள் நாங்கள் என்ன பண்ணுவது, கொஞ்ச நாளைக்கு எங்களுக்கு வருமா, அதற்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவது அப்படின்னா, வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக பார்த்து நீங்கள் இதே மாதிரி இந்த பொருட்களை எல்லாம் போட்டு நீங்கள் அந்த வசிய மையை தயாரித்து வைத்து கொள்ளலாம். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வெளியில் கிளம்பும்போது இதை நெத்தியில் வச்சுட்டு போகும்போது நீங்கள் என்ன காரியத்திற்காக வெளியில் போறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாகும். ஜெயத்தையே கொடுக்கக்கூடிய இந்த மையை நாளைய தினம் தயாரிக்க மறக்காதீர்கள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும்தான். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குங்குமப்பூ மட்டும்தான். ஏன்னா இந்த குங்குமப்பூவில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். இந்த குங்குமப்பூவில் பணத்தை வசியப்படுத்தக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கிறது. மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால இதை கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் உங்களுடைய மயில வந்து சேர்த்திக்கோங்க. நீங்கள் இந்த பொருளை எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்திக்கும் போது தான் அதனுடைய பலனும் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்க